நீலகிரி மாவட்டம் குன்னூர் வெலிங்டன் தங்கராஜ் ஸ்டேடியத்தில் ராணுவ போட்டிகள் நடந்தது. 2026-27ஆம் ஆண்டிற்கான தென்பிராந்திய அளவிலான அக்னிவீர் கிராஸ் கண்ட்ரி சாம்பியன்ஷிப் போட்டி நடந்தது. 10 கிலோமீட்டர் தூர கிராஸ் கண்ட்ரி சாம்பியன்ஷிப் போட்டி விறுவிறுப்பாக நடைபெற்றது. ராணுவ வீரர்களின் உடல் தகுதி மற்றும் சகிப்புத்தன்மையை பரிசோதிக்கும் வகையில் இந்த போட்டி இடம்பெற்றது. 10 கிலோமீட்டர் தூர ஓட்டப்பந்தயத்தை துணை கமாண்டன்ட் கர்னல் நிதின் குட்டப்பா கொடியசைத்து துவக்கி வைத்தார். போட்டியில் போபால், அகமதாபாத், ஜெய்சால்மர், ஜான்சி, சென்னை உள்ளிட்ட 9 படைப்பிரிவுகள் பங்கேற்றனர். தலா 6 பேர் வீதம் மொத்தம் 54 அக்னி வீரர்கள் களமிறங்கினர். வீரர்கள் பந்தய தூரத்தை கடந்த நேரத்தின் அடிப்படையில் புள்ளிகள் வழங்கப்பட்டது. குழு அடிப்படையில் சாகர் 36 இன்ஃபான்ட்ரி டிவிஷன் அணி 39 புள்ளிகளுடன் சாம்பியன் கேடயத்தை தட்டி சென்றது. தொடர்ந்து அகமதாபாத் 11 இன்ஃபான்ட்ரி டிவிஷன் இரண்டாம் இடம், செகந்திராபாத் இன்ஃபான்ட்ரி டிவிஷன் மூன்றாம் இடம் பிடித்தன. தனிநபர் பிரிவில் பந்தய இலக்கை வெறும் 35 நிமிடங்கள் 58 வினாடிகளில் கடந்த புனே 41 ஆர்ட்டிலரி டிவிஷன் வீரர் அர்ஜுன் முதலிடம் பிடித்தார். வெற்றி பெற்ற அணிகளுக்கு துணை கமாண்டன்ட் கர்னல் நிதின் குட்டப்பா வெற்றி கோப்பை வழங்கினார். மேலும் தனிநபர் பிரிவில் முதல் 3 இடங்கள் வென்ற வீரர்களுக்கு மெடல் வழங்கப்பட்டது. இறுதியில் அனைவரும் குரூப் போட்டோ எடுத்து மகிழ்ந்தனர்.